Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது நீங்கள் படித்து முடிச்சு வேலை இல்லை அப்படின்னு இருக்கீங்களா, உடனே நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ சொந்த ஊர்லேயே உங்களுக்கு உடனே வேலை கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி நாட்களில் ரெண்டு முறை உங்களுக்கு இன்டர்வியூ அனுப்புகிறாங்க. ஸோ வேலையும் பெற்றுக் கொடுக்குறாங்க. அப்படி ஒரு தளத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கல்லூரிகள்லாம் வந்த வண்ணமாகவே இருந்துகிட்ருக்கு. அந்த வகையில் மாணவர்களோட எண்ணிக்கையும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா வேலை அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் கொண்டு தள்ளுது. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஜாப்க்கு போகணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவ்லேயே இருப்பாங்க. அதனால் பல்வேறு வகையான படிப்புகள் அவங்க எடுத்து படிக்கிறாங்க. பட் இருந்தாலும் இன்றைய சூழ்நிலையில் வேலை அப்படிங்கிறது கிடைக்கிறதே இல்லை. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு எயித்து முடிச்சிருக்கலாம், அல்லது டென்த்து அதாவது எஸ்எஸ்எல்சி முடிச்சிருக்கலாம், ப்ளஸ் டூ முடிச்சு நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கலாம். ஸோ இதையெல்லாம் போக நீங்கள் வேறு ஏதாவது டிகிரி படிச்சிருக்கலாம், அல்லது டிப்ளமோ ஏதாவது கோர்சஸ் முடிச்சிருக்கலாம். அது போக எக்ஸ்ட்ரா கோர்சஸ் நீங்கள் பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி பண்ணியுமே உங்களுக்கு வேலை கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தேடிட்டே இருக்கிறீங்க. நான் டிப்ளமோ முடிச்சு நான் வேலை தேடிட்டு இருக்கேன், ஐடிஐ முடிச்சு வேலை தேடிட்டு இருக்கேன், இன்ஜினியரிங் முடிச்சு வேலை தேடிட்டு இருக்கேன், ஸோ மாஸ்டர் டிகிரி நான் படித்து வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தளம் உங்களுக்கானதான். ஓகேங்களா? ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வேலையை உடனடியாக வந்து பெற்றுக்கலாம். ஸோ அதாவது இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது இது வரைக்கும் நீங்கள் ஜாப்பே போகலை, அல்லது நான் ஜாப் போயிட்டு இருந்தேன், எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, two years three years experience இருக்குது, ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஸோ அதுக்கப்புறம் நான் எப்படி நான் ஜாப் வந்து எங்கெங்கே இருக்குன்னு சொல்லி நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா நீங்கள் கரெக்டான தளத்துக்கு தான் வந்திருக்கீங்க. அது போக உங்களோட ட்ரீம் ஜாப், அதாவது உங்களோட கனவு வேலை என்ன அப்படிங்கிறது முதல் கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க ஜாப் அலோகேட் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது போக நம்ம எப்படி இந்த ஜாப்பை ஃபைண்ட் பண்ணுறது, ஸோ இதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இதில் இருக்குது. ஸோ அது போக இது மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் ஒரு Google Form மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்க அப்படின்னாலே போதும். ஸோ இது ஒரு சேவையாக வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ வெளியே நீங்கள் ஒரு வேலை வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கான சார்ஜ் எல்லாமே பண்ணுவாங்க. ஜஸ்ட் இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? ஒரு முறை நீங்கள் கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணி அனுப்பிச்சிட்டிங்கனாவே போதும். ஸோ அவங்க உங்களுக்கு ஜாப் பாத் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி நாளில் அவங்க ஜாப் பாத் கொடுத்துருவாங்க. இருபத்தஞ்சி நாளில் உங்களை ரெண்டு முறை இன்டர்வியூ வந்து அனுப்புவாங்க. ஒருவேளை நீங்கள் ஜாப் இல்லாமல் இருக்கலாம், அது போக உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஜாப் இல்லாமல் இருக்கலாம். நிறைய பேர்த்துக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஜஸ்ட் நீங்கள் ஒரு Google Form மட்டும் ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்க அப்படின்னாலே போதும், உடனடியாக உங்களோட அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா என்ரோல் ஆயிரும். ஸோ என்ரோல் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த லொக்கேஷனில் ஜாப் ப்ரிஃபர் பண்ணுறீங்களோ, எங்கே வேணும் அப்படின்னு கேட்குறீங்களோ எல்லாமே அந்த Google Formல இருக்கும். ஸோ அதில் கேட்டிருப்பாங்க, அதை நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்கனாலே போதும். ஸோ வித்தின் அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டென் டேஸுக்குள்ளே உங்களுக்கு ஒரு ஜாப் அதாவது இன்டர்வியூ அலோகேட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு அடுத்த ஃபிஃப்டீன் டேஸுக்குள்ளே உங்களுக்கு அனதர் ஒன், அதாவது இது கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அனதர் ஒன் இன்டர்வியூ வந்து உங்களுக்கு ஷெட்யூல் பண்ணி கொடுப்பாங்க. அதாவது இருபத்தஞ்சு நாளில் ரெண்டு இன்டர்வியூ உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கில் பேஸ்ட்லேயே, அதாவது நீங்கள் ஒரு எலக்ட்ரானிக்ஸ் படிச்சிருக்கீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனிலேயோ, அல்லது உங்களுக்கு நான் இந்த ஈரோட்டில் தான் வேலை செய்யணும், திருப்பூரில் தான் வேலை செய்யணும், சென்னையில் வேலை செய்யணும் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலுமே கவலை விடுங்க, ஈஸியாக சுலபமான வழியில் உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு Google Form கொடுப்போம். இந்த Google Form-ஐ நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும். இந்த Google Form-இல் என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி உங்களுக்கு சொல்லிடுறோம். ஸோ அதுக்கு நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அதுபோக இந்த Google Form-ஐ எப்படி ஃபில் பண்ணுறது, இந்த Google Form-ஐ எப்படி நீங்கள் ஆக்சஸ் பண்ணுறது, அதாவது எங்கேருந்து நீங்கள் வந்து இந்த Google Form-ஐ ஓப்பன் பண்ணுறது எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த Google Form-ஐ ஓப்பன் பண்ணியாச்சு. இது பார்த்தீங்கன்னா ஜாப் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் அப்படிங்கிறது L to C job consultancy. அதாவது இவங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுக்குறாங்க பாருங்கள். We will arrange the job interview all over Tamil Nadu. Tamil Nadu ஃபுல்லாகவே இவங்க ஜாப் அலோகேட் பண்ணி கொடுக்க போகிறாங்க interview. Our service is purely based on your skill based அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உங்களோட நாலேஜுக்கு உட்பட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நாலேஜ் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஜாப் அலோகேட் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் the registration valid only next twenty five days. அதாவது நீங்கள் இன்றைக்கி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த இருபத்தஞ்சு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது வேலிடாக இருக்கும். We will arrange two companies interview schedule at the period of time. அதாவது நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அடுத்த இருபத்தஞ்சு நாட்களுக்குள்ளே ஸோ உங்களுக்கு ரெண்டு இன்டர்வியூ வந்து ஷெட்யூல் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எங்கே பேஸ்ட் ஆன் எங்கே வேகன்சிஸ் இருக்கோ, அதாவது உங்கள் ஊர்லேயே நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாலும் அங்கே வேகன்சிஸ் இருந்ததுன்னா நம்ம அலோகேட் பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த Google Form-ஐ ஓப்பன் பண்ணிட்டு இதோட லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் பார்த்துக்குங்க. அதை ஜஸ்ட்டு டச் பண்ணீங்க அப்படின்னாவே இந்த ஜாப் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்முக்கு வந்துடும். இது வந்ததுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே ட்ராப் டவுன் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு மேலே பாருங்கள், இண்டிகேட்ஸ் ரெக்யர்டு கொஸ்டின், அதாவது இந்த மாதிரி ஸ்டார் போட்டிருந்தது அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் இதெல்லாம் ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு உங்களோட நேமு, அதுக்கப்புறம் அப்லோட் your resume, அதாவது உங்களோட ரெஷ்யூம் வந்து அப்லோட் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட இமெயில் ஐடி, இமெயில் ஐடி என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ ரெஷ்யூமில் கொடுத்த இமெயில் ஐடி இங்கே கொடுத்துருங்க. அதுக்கடுத்தது உங்களோட ஓன் டிஸ்ட்ரிக், எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா education detail. So education qualification பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருவேளை பிஇ படிச்சிருக்கலாம், அல்லது டிப்ளமோ படிச்சிருக்கலாம், எஸ்எஸ்எல்சி படிச்சிருக்கலாம், ஹெச்எஸ்சி படிச்சிருக்கலாம், அல்லது மாஸ்டர் டிகிரி, இந்த மாதிரி வேறு ஏதாவது நீங்கள் படிச்சிருக்கீங்க, ஐடிஐ படிச்சிருக்கீங்க அப்படின்னா அதர்ஸில் கொடுத்து நீங்கள் வந்து என்னவோ what ever it is அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அல்லது பிஇனா பிஇ கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டீங்க அப்படின்னாலும் அவங்க வந்து ஃபைன் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா upload payment screenshot for registration purpose. அதாவது நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு, அதாவது கம்பல்சரி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா டூ ஹண்ட்ரட் பே பண்ணும், டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வேலிடிட்டி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம எதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் பே பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதுக்கான ஒரு அவேர்னஸ், அதாவது உங்களுக்கு விழிப்புணர்வு இருக்காது. ஓகேங்களா? ஸோ அதுக்காக அவங்க டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜாப் வாங்கிட்டோம் நீங்கள் அமௌண்ட்டு கொடுக்குறதோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ மைண்டட், அதாவது எந்த ஒரு மணியும் இல்லாமல் ஜஸ்ட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் மட்டும் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பர்பஸ்க்காக கட்டுறீங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா எதற்காக அப்படின்னா உங்களுக்கு அந்த சுச்சுவேஷன், அந்த நிலைமை புரியணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இதை ஸ்கேன் பண்ணிவிட்டு கூகுள் பே அல்லது ஃபோன்பே, நீங்கள் what ever it is எந்த யூபிஐனாலுமே இதை நீங்கள் ஸ்கேன் பண்ணிவிட்டு அல்லது கீழே யூபிஐ ஐடி கொடுத்துருப்பாங்க, அந்த ஐடி மூலமாக நீங்கள் அனுப்பிச்சிட்டு அப்படியே ட்ராப் டவுனில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் இதில் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் இதில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட காண்டாக்ட் நம்பர் கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்கள் மொபைல் நம்பர், அடுத்து ஜெண்டர் கொடுக்கணும், அடுத்து டேட் ஆஃப் பர்த் கொடுக்கணும், அதுக்கப்புறம் do you want job in which location, அதாவது நீங்கள் ஜாப் எங்கே ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு விருப்பம், கோயம்புத்தூரா, சென்னையா, ஈரோடா, திருப்பூரா, அதர் டிஸ்ட்ரிக்டா, what ever என்னவோ அதர் டிஸ்ட்ரிக்னா அதர் டிஸ்ட்ரிக் கொடுங்க. ஸோ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் are you ஃப்ரெஷராக எக்ஸ்பீரியன்ஸாக இது எல்லாமே கொடுத்துட்டு ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் கரெக்டாக சப்மிட் கொடுங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டார் கொடுத்துருக்கிறது எல்லாமே மேண்டேட்ரி. நீங்கள் அந்த மேண்டேட்ரியை நீங்கள் ஃபில் பண்ணாமல் விட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு வந்து இது சப்மிட் ஆகாது. ஓகேங்களா? பேமெண்ட்டுக்கான ஸ்க்ரீன்ஷாட் கம்பல்சரி இருக்கணும். ஸோ இருந்தால் மட்டும்தான் உங்களது வேலிட் ஆகும். ஓகேங்களா? ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ரெண்டு டைம் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ எந்தெந்த லொக்கேஷனில் வேகன்சி இருக்கோ அந்த லொக்கேஷனில் உங்களுக்கு நியராக உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே வேகன்சி இருந்தாலுமே அங்கே நாங்கள் அலோகேட் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஜாப் இல்லாதவங்களுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சேவை தான். டூ ஹண்ட்ரட் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இது ஒரு சேவை நோக்காகத்தான். பட் இதை யாருமே ஃப்ரீ அப்படின்னு நினச்சி யூஸ் பண்ணியிருக்கக்கூடாது, வேஸ்ட் பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ அந்த டூ ஹண்ட்ரடுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அனாதை ஆசிரமத்துக்கும் ஸோ இந்த மாதிரி தான் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு அமௌண்ட்டு. Google Form மூலமாக சப்மிட் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா உங்களது வேலிட் பண்ணுவோம். ஓகேங்களா? மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.